இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை. இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் பார்க்கும்போதே எடுத்து சாப்பிடணும் போலவும் இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். சூடான தண்ணி சேர்த்து மாவு பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் இந்த கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டி வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சூடாக இருக்கிறதுனால கை வச்சு கலக்க வேண்டாம், கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் கொதிக்க வச்ச தண்ணி எல்லாமே இதுக்கு சரியாக இருந்தது. இது அப்படியே இருக்கட்டும். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு இதில் நெய்யோ எண்ணெயோ சேர்க்கலை. கொஞ்சம் முந்திரி பருப்பு கொஞ்சம் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வேணுங்கிற அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இதை வறுத்துக்கோங்க. கலர் மாறி வர வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டே இதை வறுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், நல்லா துருவிட்டு வச்சுருக்கேன். தூசு மண் இருக்குன்னா நீங்கள் கரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. இப்போது இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு பதினஞ்சு பேரிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பேரிச்சம்பழத்தை தனியாக கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது போல் செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே ரெண்டு ஏலக்காவை எடுத்துகிட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட விதைகளை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா நுணுக்கிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெல்லம் கரைஞ்சி வரத்துக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை குறைவாகவே வச்சுக்கோங்க.
ஒரு கைப்பிடி வேர்க்கடலையை தோல் உரிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இப்போ வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் பாதாமும் இதோடைய கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொர கொரப்பாக இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சது இந்த அளவு கொர கொரப்பாக தான் இருக்கணும். அரைச்சிட்டு வந்த பவுட்ரையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுக்கணும். இப்போது நல்லா ஆறிடுச்சு. கையில் லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தொட்டுக்கோங்க. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ சுடு தண்ணி ஊற்றி கலந்து வச்ச அரிசி மாவை பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு முறை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா இதை பிசைஞ்சிக்கணும். இப்போ மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அரிசி மாவுலேருந்து கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. அதை இது போல் கையில் வச்சு தட்டிட்டு நடுவில் நம்ம செய்து வச்சுருந்த பூரண உருண்டையை ஒன்று வச்சுட்டு சுற்றிலும் இது போல் எடுத்து விட்டுக்கோங்க. பூரணம் வெளியில் வராத மாதிரி நல்லா மூடி விட்டுக்கணும். திரும்பவும் இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். கால் கப்பு பாஸ்மதி அரிசியை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நம்ம செய்து வச்சுருந்த உருண்டையை ஒரு முறை பிரட்டிக்கலாம். இது வெந்து வரும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த உருண்டையில் எல்லா பக்கமும் படுறது போல் இந்த அரிசியில் பிரட்டி எடுத்துக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இட்லி தட்டில் ஒரு காட்டன் துணி விரித்து போட்டிருக்கேன். அதை லைட்டாக நனைச்சிட்டு இதில் விரித்து போட்டுக்கோங்க. இது போல் கொழுக்கட்டை ரெடி பண்ணி எல்லா பக்கமும் நல்லா அடுக்கி வச்சிடணும். இப்போது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இட்லி தட்டை இதில் தூக்கி வச்சிடலாம். இட்லி மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் வேக வைக்கணும். இப்போது பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
கொழுக்கட்டையை தொட்டு பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. மாவாக இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டு இதை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான கொழுக்கட்டையெல்லாம் தயாராகிடுச்சு. இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்கிற பூர்ணமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்திருக்கோம். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் வெல்லம் சேர்த்து செய்திருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.